வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை உத்திரட்டாதி, பிறகு ரேவதி. இன்றைய திதி மாலை ஐந்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை துவாதசி, பிறகு திரையோதசி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். இன்று பிரதோஷம். நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மகம். மேஷ ராசி. மேஷ ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருக்கிறதும், ராசி அதிபதி செவ்வாய் கூட இருந்து சந்திர மங்கள யோகம் செயல்படுவதும் சிறப்பு. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களுடைய தேவைகளுக்கும் உங்களுடைய விருப்பத்திற்கும் ஏற்ற பொருட்களை வாங்குறதுக்கோ அல்லது வெளியிடங்களுக்கு செல்வதற்காகவோ செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் சிலருக்கு இருக்கும். வீட்டுல விருந்தினர்களை உபசரிக்கக்கூடிய கட்டாயமும் இருக்குங்க. விருந்தினர்கள் வருகை இருக்கும். சிலருக்கு பிள்ளைகளால செலவு ஏற்படக்கூடிய அமைப்பும் இருக்கு. பெண்களுக்கு இன்னைக்கு சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. அதிகமான உணர்ச்சி வசப்படக்கூடிய நாளா இருக்கு. மாணவர்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத விரயங்கள் ஏற்படக்கூடிய நாளா இருக்குதுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது ஆவணங்களை சரியா எடுத்துட்டு போறது நல்லது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வெளிநாட்டு செய்திகள் நல்ல செய்திகளா கிடைக்குங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்ல புகழடையக்கூடிய நல்ல நாளா இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பண புழக்கம் அதிகமாகவே இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த விஷயத்த செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டிக்கிறாம ஒதுங்கி இருக்கிறது நல்லது. மனக்கவலைகள் அதிகமா இருக்கும். சிலருக்கு பண புரட்டல்கள் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கலாம். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயங்களும் நீங்க நினைச்ச மாதிரி உங்களுக்கு சாதகமா நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. உங்களோட கௌரவம் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கும். மனசு ஒரு இனிமையான சந்தோஷத்துல இருக்குங்க.
காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை காப்பி நிறம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல தனாதிபதியோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. தனாதிபதி நீச்சம் பெற்ற நிலையில இருந்தாலும் வக்கர நிவர்த்தி ஆகியிருக்கிறதுனால பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. லாபஸ்தான அதிபதியான குரு பகவான் ராசியில இருக்கிறதுனால இங்க தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. சிறு வியாபாரம் செய்யறவங்களுக்கு கூட இன்னைக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து பெரிய அளவு லாபத்தை கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்களோட வருமானமும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இன்னைக்கு இருக்குங்க. அலங்கார பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. நல்ல ஒரு உதிரி வருமானங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. மாணவர்களுக்கு பொது சேவையில அதிக ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. மூத்த சகோதரர் மூலமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் சிறப்பா செயல்பட்டு உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமா முடிச்சுக்கிருவீங்க. உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே நடக்குங்க. பணப்புழக்கமும் சரளமாகவே இருக்கும். காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். வீட்டு விஷயங்களை வெளியாட்கள் கிட்ட பகிராம இருக்கிறது நல்லதுங்க. சில பிரச்சனைகள் அவங்களால பெருசுபடுத்தப்படலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. மனசு ஒரு குழப்ப நிலையில தான் இருக்கும். தேவையில்லாத கவலைகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகுங்க. உடல் நல்ல ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். மனநிலையிலையும் நல்ல ஒரு உற்சாகமான சூழ்நிலை இருக்குங்க. குடும்பத்தாரோட கலகலப்பா பொழுத போக்குவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் காப்பி நிறம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனாதிபதியான சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருந்து ராசி அதிபதியோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. எடுத்த காரியங்கள் வெற்றிகரமா முடியுங்க. தொழில்ல இருந்த மந்த நிலை மாறும். பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்களுக்குரிய அமைப்பு இருக்கு. அதுக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். காரிய தடைகள் எல்லாம் நீங்கி இழுபறியா இருந்த காரியங்கள் கூட நல்லபடியா முடியும். வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கு. பெண்களுக்கு தொழில் முறையில உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்குங்க. சின்ன சின்ன தொழில் வீட்டுல வச்சே செய்யறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு நிறைய சம்பாதிக்கக்கூடிய மனநிலையில இருப்பீங்க. எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அதுல ஆதாயம் பார்க்காம விட மாட்டீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய மனசுல இருந்த கவலைகள்லாம் தீரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நல்ல விஷயங்களா நடந்து மன மகிழ்ச்சியை கொடுக்கும். ரொம்ப பரபரப்பா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் பொறுப்போட இருக்கிறது நல்லதுங்க. பதறிய காரியம் சிதறுங்கிறத மறந்துடாதீங்க. எந்த ஒரு வேலையிலையும் கவனத்தோட செய்யுங்க. அடுக்கலையில வேலை செய்யற பெண்கள் எல்லாம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. சூடான பொருட்களை கையாளும் பொழுது கவனம். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். கணக்கு வழக்குகள் எல்லாம் சரிபார்த்து பைசல் பண்ணக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதும் பாக்யாதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய பாகியங்களுக்கு இன்னைக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். பொருளாதார தடைகள் எல்லாம் நீங்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சிறப்பா இருக்கும். தந்தையாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி இன்னைக்கு சமாதானமா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு பெற்றோர் நல்ல உதவிகரமா இருப்பாங்க. பெற்றோர் உதவி உங்களுக்கு பெரிய ஆறுதலாகவும் பாதுகாப்பு உணர்வையும் கொடுக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியால இன்னைக்கு நன்மை அடையக்கூடிய நல்ல நாளா இருக்கு. பெரிய மனிதர்களோட உதவிகள் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கொடுத்த வாக்க காப்பாற்றி மகிழக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. யாருக்காவது நான் இதை செஞ்சு முடிச்சிருவேன்னு வாக்குறுதி கொடுத்திருந்தீங்கன்னா அந்த வாக்குறுதியை இன்னைக்கு நீங்க நிறைவேற்றி மன நிறைவடைவீங்க. அவங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. கோயில் திருப்பணிகள்ல இன்னைக்கு ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
ஆலய வழிபாடு செய்வீங்க. சிலர் சுற்றுலாக்கள் செல்லக்கூடிய சூழல்கள் இருக்குது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விவசாயத்துல அதிக நாட்டம் உடைய அமைப்பு இருக்குதுங்க. விவசாய பொருட்களால லாபம் இருக்கும். கால்நடைகளால நல்ல வருமானம் இருக்கும். உங்களுடைய பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கி பொருளாதாரம் சிறப்பா இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அடுத்தவங்க கிட்ட வாய் வார்த்தைகள்ல கவனமா பேசுறது நல்லதுங்க. வார்த்தைகளை துடுக்கா பேசி வம்புல மாட்டிக்கிறாதீங்க. கவனத்தோட இருக்கணும். செய்யற வேலைகள்லையும் கவனமா இருக்கணுங்க. வண்டி வாகனங்கள்ல பிரயாணங்கள் செய்யும் பொழுது கவனத்தோட போயிட்டு வாங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. அடுத்தவங்க பிரச்சனைகளுக்காக நீங்க வம்பு தும்புல மாட்டிக்காம இருக்கிறது நல்லதுங்க. இறை வழிபாட்டுல கவனம் செய்யுங்க. ஆலய வழிபாடு செய்யுங்க. மனசுல ஒரு நிம்மதி ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்கு. பெண்களுக்கு தேவையில்லாத கருத்துக்களை சொல்றதை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க. வீண் பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. விவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. மாணவர்களுக்கு வாக்குவாதங்களை தவிர்த்து விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. சமாதானமா இருந்துட்டீங்கன்னா சண்டை சச்சரவுகள் எதுவும் இருக்காது. மக நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு சாதகமான சூழ்நிலைகள் எல்லா பிரச்சனைகள்லையும் இருந்தாலும் சில பிரச்சனைகள் உங்களுக்கு மன சங்கடத்தை கொடுக்குங்க. முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்ய வேண்டிய வேலைகள்ல நிறைய குளறுபடிகள் இருக்குங்க. சீக்கிரம் முடிக்க முடியாம கொஞ்சம் இழுபறியா இருக்கும். அது உங்களுக்கு மன சங்கடத்தை கொடுக்கும். அலுப்பும் சலிப்புமாதாங்க இருக்கும். கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். பணப்புழக்கம் சரளமாகவே இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்குங்க. பொறாமப்பட்டவங்க விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பா செஞ்சு நல்ல பேர் வாங்குவீங்க. பெரியவர்களை மதிச்சு நடக்கிற குணம் உங்ககிட்ட இன்னைக்கு இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் ஏழாவது இடமான கலத்திரஸ்தானத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. கணவன் மனைவி உறவு நிலை சிறப்பா இருக்குங்க. சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அதெல்லாம் இன்னைக்கு சமாதானமாகி ரொம்ப அந்யோன்யமா கருத்து ஒற்றுமையோட இருப்பீங்க. குடும்பத்துல ஒரு குதூகலமான சூழ்நிலை இருக்கும். குடும்ப உறுப்பினர்களும் நல்லா ஒற்றுமையா இருப்பாங்க. காதல் விவகாரங்கள் இன்னைக்கு கைகூடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காதல் விவகாரங்களை பெற்றோர்கள் கிட்ட சொல்லி சம்மதம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பொருளாதாரத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கை துணை வழியே யோகங்களை பெறக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். பெண்களுக்கு கணவரோட அன்பு உங்களுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்குங்க. கணவரோட பரிசு மழை இன்னைக்கு காத்திருக்கு. மாணவர்களுக்கு எடுத்த காரியங்கள்ல ஏற்பட்ட தோல்விகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியோட முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. போராடி வெற்றி பெறக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. உங்களுடைய சுய கௌரவம் அதிகமாக இருக்குங்க. மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல தேவையில்லாத குழப்பங்களும் சங்கடங்களும் ஏற்படக்கூடிய நாளா இருக்குதுங்க. வீண் விவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. அடுத்தவங்க கருத்துக்கு உங்கள் கருத்து ஒத்து போகாத சூழ்நிலையில இருக்கும். மனசு ஒரு குழப்ப நிலையிலேயே தாங்க இருக்கும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரயாணங்களால உங்களுக்கு நன்மைகள் நடக்குங்க. பிரயாணங்கள் உங்களுக்கு நல்ல காரியங்களை இன்னைக்கு செயல்படுத்தக்கூடியதாக அமையும். மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சூழல்கள் இருக்குது. வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடமான ருண ரோகஸ்தானத்துல இருந்து ராசிய ராசி அதிபதியான சுக்கிரன் பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய எடுத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியா வெற்றியை கொடுத்து உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கவலைகள் எல்லாம் தீரும். கடன் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. வீட்டு தேவைகளுக்கு அதை சமாளிக்கக்கூடிய அளவு பொருள் கையிருப்பு உங்ககிட்ட இருக்குங்க. மனசுல ஒரு அமைதியான சூழல் இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு அமைதி இருக்கும். இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். பெண்களுக்கு தாய் வழி உறவினரோட வருகை இன்னைக்கு இருக்குங்க. தாயார்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகும். மனசுல இருந்த சங்கடங்கள் விலகி நிம்மதியான ஒரு சூழல் இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத அலைச்சல்கள்ல ஈடுபடாம வீட்டுல அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. பொறுமையா இருக்கணும், கோபத்தை குறைச்சுக்கணும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. நல்ல சுறுசுறுப்பா இருப்பீங்க. ரொம்ப பரபரப்பா எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்வீங்க. உங்களுடைய காரியங்கள் எல்லாம் நல்லபடியா நிறைவேறி மன அமைதியை கொடுக்குங்க. பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வண்டி வாகனங்கள் எல்லாம் போகும்போது கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. உடல்நிலையும் ஒத்துழைக்காது. உடல்ல ஒரு சுறுசுறுப்பு இல்லாத சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். பண புழக்கத்துல எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி இன்னைக்கு அபாரமா இருக்குங்க. நீங்க கண்ட கனவுகள் எல்லாம் நிறைவேற போகுது. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. அலங்கார பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு சேருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல ராசி அதிபதியான செவ்வாயோட சேர்ந்து சந்திர மங்கள யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குங்க. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கும். பிள்ளைகளுக்காக வரன் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வரன் நல்லபடியா அமைஞ்சு திருமணத்திற்கு தேதி குறிக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. திருமண பொருத்தங்கள் எல்லாம் இன்னைக்கு சரியா இருக்கும். மனசுல ஒரு நிறைவான சூழல் இருக்கும். வீட்டுல கலகலப்பான சூழ்நிலைகள் இருக்குங்க. நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான சூழல்ல இருப்பீங்க. கணவரோட ஒற்றுமை உங்களுக்கு மன நிறைவை கொடுக்குங்க. பிள்ளைக உங்க சொல் பேச்ச கேட்டு நடந்துக்கிடுவாங்க. மாணவர்களுக்கு நண்பர்களோட சேர்ந்து இன்னைக்கு இனிமையா பொழுத கழிப்பீங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறும். எடுத்த காரியங்கள் வெற்றி அடையும். விசாக நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தன வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் வராதுன்னு கைவிட்ட பணம் கூட இன்னைக்கு கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க.
தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு மன நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்கு. கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்குங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுல வியாபாரம் நடந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்கள் உதவிகரமா இருப்பாங்க. பார்க்க விரும்பிய பெரிய நபரை இன்னைக்கு பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதும் தனஸ்தானத்தை தன காரகனான குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய சுகங்களுக்கு இன்னைக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. சிலருக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த ஒரு காரியத்தையும் தைரியமா எடுத்து செய்யக்கூடிய தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வீட்டுல இருந்த கஷ்டமான சூழ்நிலைகள் மாறுங்க. தாய் வழி உறவினர்களால சிலருக்கு மன கசப்படையக்கூடிய சம்பவங்கள் ஏற்படலாம். வார்த்தைகள்ல கவனமா இருக்கிறது அவசியம். விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பெண்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். குடும்பத்துல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலை சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில உயர்வடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. கல்வியில அதிக ஆர்வத்தோட முன்னேறணுங்கிற ஒரு வெறியே உங்க மனசுல இருக்குங்க. மூல நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடந்து மனசு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்க பேச்சுக்கு அடுத்தவங்க கட்டுப்படக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகமாக இருக்கும். சுய கௌரவமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சக்தி கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சில முக்கியமான மனிதர்கள் உங்களை அலட்சியப்படுத்தக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. பார்க்கணும்னு விரும்பிய உங்களை பார்க்க முடியாம போகலாம். தேவையில்லாத விஷயங்கள்ல இன்னைக்கு மன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசு ஒரு குழப்ப நிலையில இருக்கும். பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க எடுத்த முயற்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. புதிய முயற்சிகள் செய்யறதுக்கு கூட இன்னைக்கு நல்ல நாளாவே இருக்கு. தொழில்ல ஏற்பட்ட மந்த நிலை மாறி உற்சாகமா செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல தைரிய காரகனான செவ்வாயோட இணைந்து இருப்பது சிறப்பு. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். சில காரியங்களை சிறப்பா செஞ்சு வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி இருக்குங்க. உடன்பிறப்புகள் உதவிகரமா இருப்பாங்க. சகோதரர்களுக்குள் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி சமாதானம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல இருந்த வெறுப்பு நிலையெல்லாம் மாறுங்க. குடும்பத்துல ஒரு ஒற்றுமை நல்லாவே இருக்கும். எடுத்த காரியங்கள் இன்னைக்கு சிறப்பா முடியும். பெண்களுக்கு ஆதரவு கொடுக்கறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுடைய மனசுல ஒரு பாதுகாப்பான உணர்வு இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு நீங்க முயன்றால் கண்டிப்பா முடியாதது இல்லைங்கிற மாதிரி வெற்றியை கொடுக்குங்க. அடுத்தவங்களுக்கும் உதவிகரமா இருப்பீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வம்பு வழக்குகள்ல வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. உங்களுடைய சுய கௌரவம் அதிகமா இருக்குங்க. குடும்பத்துல கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. செல்வம் செல்வாக்கு இன்னைக்கு இருக்கும். சிகப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் குழப்பமான மனநிலையிலேயே இருப்பீங்க. தீர்க்கமான முடிவை எடுக்க முடியாம திணறுவீங்க. எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. வீட்டு ரகசியங்களை வெளியிடங்கள்ல பகிராம இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுக்கு உடல் நலமும் நல்லா இருக்கும். மனசுலயும் ஒரு உற்சாகமான சூழல் இருக்குங்க. குடும்பத்துல நகைச்சுவையா பேசி எல்லார்கிட்டையும் நல்ல கலகலப்பா இருப்பீங்க. உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான சூழல் இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சமாதானமா சந்தோஷமா இருப்பீங்க. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விலகும். மனசுல ஒரு நிம்மதியான சூழ்நிலைகள் இருக்குங்க. கவலைகள் மறையும். கடன் தொல்லைகள் இன்னைக்கு இருக்காது. கணவன் மனைவி உறவு நிலையும் சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு எடுத்த காரியங்கள் வெற்றிகரமா முடியும். சொன்னதை செஞ்சு காட்டக்கூடிய திறமை உங்ககிட்ட இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு எதையுமே தைரியமா செஞ்சு வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குங்க. நண்பர்கள் நல்ல உதவிகரமா இருப்பாங்க.
அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களால பாராட்டப்படக்கூடிய அளவு பக்குவமா நடந்துக்கிருவீங்க. வார்த்தைகள்ல இனிமையா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. கவலைகள் நீங்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. கூர்மையான பொருட்களை வேலை செய்யும் பொழுது கவனமா இருக்கணும். பிரயாணங்களை தேவையில்லாததை தவிர்த்துடுங்க. தேவையான பிரயாணங்கள்ல கவனமா இருங்க. வண்டி வாகனங்களையும் கவனத்தோட இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொருள் வரவு நல்லா இருக்குங்க. பொது வாழ்க்கையில சிலர் ஈடுபட்டு புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. வாழ்க்கைக்கு தேவையான வசதிகள் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். பணப்புழக்கம் தாராளமா இருக்குங்க. பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியிலேயே இரண்டாம் இடத்து அதிபதியான செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாமே விலகி இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான பொருளாதார வளர்ச்சி இருக்குங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். காரியத்துல ஏற்பட்ட தடைகளும் இன்னைக்கு நீங்கும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்கும். குழந்தைகள் ஸ்தானாதிபதியாகிய சந்திரன் இன்னைக்கு ராசியிலேயே இருக்கிறதுனால குழந்தைகளால மன மகிழ்ச்சி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. எடுத்த காரியங்கள்ல சிறப்பா செயலாற்றக்கூடிய மன உறுதி உங்ககிட்ட இருக்குங்க. வாழ்க்கை துணையோட அன்பும் ஆதரவும் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு கணவர்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இன்னைக்கு சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கும். மாணவர்களுக்கு நண்பர்களால இன்னைக்கு அதிகமான உதவிகள் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செல்வ நிலையில சிறப்பான உயர்வடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்குங்க. குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தான தர்மங்கள்ல ஈடுபாடு இருக்குங்க. தர்ம சிந்தனை அதிகமா இருக்கும். யாராவது உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்டாங்கன்னா உங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சு மன நிறைவடைவீங்க. இல்லைன்னு சொல்ற குணம் உங்ககிட்ட இருக்காது.
கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு உறுதியான சூழல் இருக்குங்க. யாருக்காகவும் உங்களோட கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தைரியமா செயல்பட்டு காரியங்களை சிறப்பா முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.